என் உயிரினும் மேலான தமிழ் பெருங்குடி மக்களே, உங்கள் அனைவருக்கும் மேலரசம்பட்டு சண்முகத்தின் பணிவான வணக்கங்கள். அன்பு உறவுகளே, நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளாமல் பார்த்து கொண்டிருப்பவர்கள், நம்முடைய காணொலியை புதிதாக பார்க்கின்ற அன்பு உறவுகள் அனைவரும் சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து நம்முடைய காணொலியை பாருங்கள். தொடர்ந்து நமக்கு ஆதரவு தாருங்கள். அன்பு உறவுகளே, ஓரணியில் தமிழ்நாட்டு மக்களை இழுத்து வந்து மீண்டும் திமுக ஆட்சிக்கு வந்துவிடலாம் என்று கனவு கண்டு கொண்டிருந்த நேரத்தில் திமுகவே 5 துண்டாக உடைந்து விட்டது. திமுகவே 5, உண்மையாக தாங்க சொல்றேன், திமுக 5 துண்டா உடைஞ்சிருக்கு. ஒரு திமுக ஸ்டாலின் கிட்டையும், ஒரு திமுக கனிமொழி கிட்டையும், ஒரு திமுக உதயநிதி கிட்டையும், ஒரு திமுக துர்கா கிட்டையும், ஒரு திமுக சபரீசன் கிட்டையும் இருக்கு. திமுகவில் 5 குரூப்புகள் இருக்கு. ஒரு குரூப்பு ஸ்டாலின், ஒரு குரூப்பு உதயநிதி, ஒரு குரூப்பு துர்கா, ஒரு குரூப்பு சபரீசன். இத்தனை குரூப்புகளாக திமுகவில் இருக்குது. அப்படி தேர்தலை சந்தித்தா யாருக்கிட்ட இருந்து வாங்குறது, யாருக்கிட்ட கொடுக்கறது, யாருக்கு கொடுத்தா இவங்க வெற்றி பெறுவாங்க, யாருக்கு கொடுத்தா சுருட்டி வச்சுக்குவாங்கிறத எல்லா விஷயத்தையும் முதல்ல திமுகவை ஒருங்கிணைச்சாதான் தெரிந்து அறிந்து இவர்களுக்கு நம்ம கொடுக்க முடியும், வாங்க முடியும். ஆனா இங்க திமுக பல பிரிவுகளாக இருப்பதால திமுகவை ஒருங்கிணைப்பதற்கான வேலையை யாருக்கிட்ட கொடுக்கறதுனே தெரியாம பரிதவித்து நிற்கிறார் இப்பொழுது மு க ஸ்டாலின். ஏன்னா ஏற்கனவே சபரீசனை நம்பிதான் இந்த வேலைங்கள்லாம் கொடுத்திருந்ததாக சொல்லப்பட்டது. 2021 சட்டமன்றத்துக்கு பிரசாந்த் கிஷோரை கொண்டு வந்ததே சபரீசனை வச்சு தான் கொண்டு வந்தாங்க. ஆனா இப்பொழுது சபரீசனே ஒரு அணியை உருவாக்கிட்டு அவர் ஒரு கோஷ்டியை திமுகவில் சேர்த்து வச்சிட்டு இருக்கிறதுனால யாருக்கிட்ட பொறுப்பை ஒப்படைக்கிறதுனே தெரியாம யாரையுமே நம்ப முடியாம மு க ஸ்டாலின் அவர்கள் ரொம்பவும் மன உளைச்சல்ல இருக்காராம். ஏன்னா இப்பதான் அவர் மருத்துவமனையிலேருந்து டிஸ்சார்ஜ் வீட்டுக்கு வந்து 2 நாள் ஆச்சு. இவங்க பண்ண டார்ச்சர்ல தான் அவருக்கு இந்த மாதிரியான பிரச்சனையே வந்தது அப்படின்னு சொல்றாங்க. அந்த அளவுக்கு குடும்பத்துக்கு உள்ள மிகப்பெரிய டார்ச்சரு ஸ்டாலினுக்கு நடந்துட்டு இருக்கு. துர்கா ஸ்டாலின் அவர்கள் 2026 சட்டமன்ற தேர்தலில் போட்டியிடுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே போல சபரீசனும் 2026 சட்டமன்ற தேர்தலில் போட்டியிடுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. ஒருவேளை சபரீசனை சட்டமன்றத்துக்கு உள்ள கொண்டு வந்து தமிழக அமைச்சராக்குவதற்கும் வாய்ப்பு இருக்கு. அப்படி இல்லைன்னா ராஜ்யசபா உறுப்பினராக்கி டெல்லிக்கு அனுப்புவதற்கான வாய்ப்பு இருக்கு. ஏனென்றால் இப்பொழுது பிரச்சனையே அங்கதான் தொடங்கியிருக்கான். அவனை சினிமாவில் நடிக்க வச்சு பல கோடியை செலவழிச்சிங்க, சினிமா மூலமாக அவனை அரசியலுக்கு கொண்டு வந்தீங்க, அவனை சட்டமன்ற உறுப்பினர் ஆக்குனீங்க, அப்புறம் அமைச்சர் ஆக்குனீங்க, அப்புறம் இப்போ துணை முதலமைச்சர் ஆக்கிட்டீங்க, நாளைக்கு அவனை முதலமைச்சர் ஆக்க போறீங்க.
அவனை அவனை அவனன்னு நான் சொன்னது நான் இல்லைங்க, துர்கா ஸ்டாலினுடைய மகள் செந்தாமரை இதையெல்லாம் சொல்றாங்களாம். துர்கா ஸ்டாலினுடைய மகள் செந்தாமரை தான் இதையெல்லாம் சொல்றாங்க. அப்படி என்றால் திமுக என்ற இந்த மிகப்பெரிய எங்களுடைய தாத்தன் கொடுத்த இந்த சொத்துல அவனுக்கு மட்டும்தான் பங்கா, அவனுக்கு மட்டும்தான் உரிமையா அப்படின்னு செந்தாமரை அவர்கள் கேட்கிறார்களாம் துர்கா ஸ்டாலின் அவர்களை. அதனால தான் என்னுடைய மகளுக்கு இந்த இயக்கத்தில் உரிமை வேண்டும், முன்னுரிமை வேண்டும், அப்படி இல்லை என்றால் அதிகாரத்தில் நானும் பங்கு பெறணும் அப்படின்னு துர்கா ஸ்டாலின் கேட்குறாங்க. என்ன கொடுமை சரவணா இது அப்படின்னு தானே கேட்க தோணுது. என்ன குடும்பத்தில் ஒரு நபரா இரு நபரா, குடும்பத்தில் உள்ள எல்லா நபரும் அதிகாரத்துக்கு வர ஆசைப்படுறாங்க. ஏன்னா அதிகாரம் அவ்வளவு வலிமை மிக்கது. ஏன்னா கருணாநிதி இருக்கும்போது ஸ்டாலினை சென்னை மேயராக்கினாரு, சட்டமன்றத்துக்கு கொண்டு வந்தாரு, அமைச்சராக்கினாரு, துணை முதலமைச்சர் ஆக்கினாரு, இப்பொழுது முதலமைச்சர் ஆக்கிட்டு போயிட்டார். அதே போல மு க அழகிரிய எம்பி ஆக்கினாரு, அவரை கொண்டு போய் மத்திய அமைச்சராக்கினார். அதே போல கனிமொழி அவர்களை ராஜ்யசபா உறுப்பினர் ஆக்கினாரு, அதன் பிறகு தூத்துக்குடி பாராளுமன்ற உறுப்பினர் ஆக்கினாரு, அதன் பிறகு இப்பொழுது திமுகவினுடைய துணை பொதுச் செயலாளர் ஆக்கிட்டு போயிட்டார். அவர் இருக்கும்போது, தாத்தா இருக்கும் பொழுது அவர்களுடைய எல்லா பிள்ளைகளுக்கும் இயக்கத்தில் பங்களித்து விட்டு சென்றார், எல்லா பிள்ளைகளுக்கும் பங்கு கொடுத்து விட்டு சென்றார். அதே போல எனக்கு நீங்கள் வந்துட்டு அடிக்கடி உடல்நிலை சரியில்லாத பாதிக்கப்பட்டு மருத்துவமனைக்கு போறீங்க, எந்த நேரத்தில் எது நடக்கும்னு யாருக்கும் தெரியாது, அதனால திடீர்னு எதுவும் நடக்கக்கூடாது, ஆனா நடந்தா என் நிலைமை என்ன ஆகும் அப்படின்னு செந்தாமரை அவர்கள் கேட்கிறாங்களாம். இதனால தான் ஸ்டாலின் குடும்பத்தில் மிகப்பெரிய ஒரு பிரச்சனை ஓடிக்கொண்டிருக்கிறது. இதையெல்லாம் பார்த்த கனிமொழி அவர்கள் இனி டெல்லி அரசியலுக்கு முழுக்கு போட்டுட்டு மாநில அரசுக்கு உள்ள வர விருப்பம் தெரிவிச்சிருக்காங்களாம். ஒருவேளை தூத்துக்குடி பாராளுமன்ற உறுப்பினர் பதவியை ராஜினாமா செஞ்சுட்டு சட்டமன்றத்தில் கனிமொழி போட்டியிட்டாலும் ஆச்சரியப்படுவதற்கு இல்லை. திமுகவில் எவ்வளோ பிரச்சனை ஓடிட்டு இருக்கு பார்த்தீங்களா? எவ்வளோ பிரச்சனை ஓடிட்டு இருக்கு திமுகவில். எங்கன்னா வெளியே தெரியுதா பார்த்தீங்களா? நம்மள மாதிரி ஆட்கள் சொன்னாதான் தெரியும். ஆனால் பாட்டாளி மக்கள் கட்சியில் ஒரு சிறு பிரச்சனை வீதியில் கொண்டு வந்து போட்டு உடைச்சாரு மருத்துவர் ஐயா. ஆனால் இங்கே எவ்வளோ பெரிய பிரச்சனைகள் இந்த குடும்பத்துக்கு உள்ள நடந்துட்டு இருக்குது, வெளியே தெரியுதா பார்த்தீங்களா? இதுதான் பரம்பரை திருடர்களுக்கும் திருடுனா என்னன்னு தெரியாத மக்களுக்காகவே வாழுகின்ற இவர்களுக்கும் உள்ள வித்தியாசம். இப்ப புரியுதா பாமகவுக்கும் திமுகவுக்கும் உள்ள வித்தியாசம்? இதனால தான் தமிழ்நாட்டில் திமுகவை இந்த 50 ஆண்டு காலமாக எத்தனை ஊழல்கள் செய்தாலும் அவங்க விஞ்ஞான ரீதியாக தப்பிக்கிறாங்க. ஆனால் இங்கே அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் மத்திய அமைச்சராக இருந்த பொழுது ஒரு மருத்துவ கல்லூரிக்கு அனுமதி கொடுத்துட்டாராம். அதுல பல ஆயிரம் கோடி ஊழல் செஞ்சிட்டாங்கன்னு இன்னைக்கு வரைக்கும் திமுக காரன் உருட்டிட்டு இருக்கான் இங்க உட்காந்துக்கிட்டு. ஆனா பல லட்சம் கோடி ஊழல் செஞ்ச இந்த திமுக ஒரு கையெழுத்து போட்டதுல எத்தனை கோடிடா ஊழல் செஞ்சிட்டு இருக்க முடியும்ன்ற கேள்வியை கேட்கறதுக்கு இங்க யாரும் இல்லை. புரியுதுங்களா? ஒரு கையெழுத்து போட்டதுல எத்தனை கோடிடா ஒரு ஊழல் செஞ்சுட்டு இருப்பாருன்னு கேட்கறதுக்கு இங்க யாரும் இல்லை. ஆனா ஒரு நாளைக்கு பல கையெழுத்தை போட்டு பல ஆயிரம் கோடி சுருட்டின உங்களை தண்டிக்கிறதுக்கு நீதிமன்றம் இல்லை. உங்களை தண்டிக்கிறதுக்கு நீதிமன்றமே இல்லை. ஏன்னா நீதிமன்றமே விலை போய் கொண்டிருக்கிறது. அதனால தான் நீங்கள்லாம் தப்பித்து கொண்டிருக்கிறீர்கள். என்னத்தை சொல்ல, திமுகவில் நடந்துட்டு இருக்கிற இந்த பிரச்சனைகளால தான் மு.க. ஸ்டாலின் அவர்களுக்கு உடல் உபாதைகளே ஏற்பட்டு மருத்துவமனையில் போய் அனுமதிக்கப்பட்டதாக சொல்கிறாங்க. இப்போ மருத்துவமனையிலிருந்து அவர் வெளியே வந்துட்டார். ஆனால் இப்பொழுது அவர் செய்ய வேண்டிய வேலை, ஓரணியில் தமிழ்நாட்டை அவரால் கொண்டு வர முடியாது. ஏன்னா தமிழ்நாடு இவங்க அணியில் போகிறதுக்கு தயாராக இல்லை. தமிழ்நாடு எப்பொழுதோ இவங்களை ஓரம் கட்டிடுச்சு. அதனால் முதல்ல திமுகவை ஒன்று இணைக்கிற வேலையை மு.க. ஸ்டாலின் செய்யணும். அப்படி செஞ்சாதான் திமுக அப்படிங்கிற ஒரு ஊழல் இயக்கம் அடுத்து வருகின்ற தலைமுறைக்கு நாங்கள் கைகாட்டி சொல்கிறதுக்கு இங்கே இருக்கும். உண்மையாதாங்க, அடுத்த தலைமுறைக்கு நம்ம சொல்லணும். ஒரு நாள் இல்லை, ரெண்டு நாள் இல்லை, 60 ஆண்டு காலம் 3 தலைமுறைகள் தரைமட்டமாக இங்கு நாசனமாகி போனதுக்கு இந்த இயக்கமும் இந்த இயக்கத்தை சார்ந்தவர்களும் தான் காரணம்னு நம்ம அடுத்த தலைமுறைகளுக்கு இங்கே காட்டி கொடுக்க வேண்டிய தேவை இருக்கிறது. அப்படி இல்லைன்னா இன்னும் 100 ஆண்டுகள் ஆனாலும் இந்த ஊழல்வாதிகளை இங்கிருந்து அகற்றவே முடியாது. இவர்களை அகற்றலைன்னா தமிழ்நாட்டை காப்பாற்றவே முடியாது. 2026 எல்லாத்துக்கும் ஒரு விடிவு உண்டு. மக்கள் நல்ல முடிவை எடுப்பார்கள் என்று நம்ம நம்புகிறோம். அன்பு உறவுகளே, நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளாமல் பார்த்து கொண்டிருப்பவர்கள், நம்முடைய காணொலியை முதல் முறையாக பார்க்கின்ற அன்பு உறவுகள் அனைவரும் சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து நம்முடைய காணொலியை பாருங்கள். தொடர்ந்து நமக்கு ஆதரவு தாருங்கள் அன்பு உறவுகளே. இன்னொரு காணொலியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது mel arasampattu shanmugam. நன்றி, வணக்கம் அன்பு உறவுகளே.